Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதானி குழுமத்தை பற்றி பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு. குழுமத்துக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வந்தது, இது எல்லாமே பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு. அதானி குழும பங்குகளை லோக்கலில் யார் யார் வச்சுருந்தாங்களோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கு எல்லாருக்குமே அடி. அப்போ வந்து ஒரு பெரிய இதே மாதிரி ஒரு சர்ச்சை உண்டாச்சு. இப்போ அதுக்கு SEBI என்ன பதில் கொடுக்குறாங்க, SEBI சேர்பர்சன் என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதலீடு பண்ணது உண்மைதான், நாங்கள் வந்து இது இந்த செபியில் பொறுப்பேற்றுக்கிறதுக்கு முன்னால் நான் முதலீடு பண்ணி ஒத்துக்கிறாங்க.
ஒத்துக்கிறாங்க.
அந்த முதலீடு பண்ணி அந்த பணத்தை எல்லாம் வந்து இன்னொரு நேமுக்கு, ஹஸ்பண்ட் நேமுக்கு மாற்றிட்டேன் அப்படிங்கிறாங்க. SEBI அமைப்பு executive directors, next level high level people எல்லாருமே அவங்க சொல்கிறது வந்து இப்போ எப்பப்போலாம் இதை பற்றிலாம் இஷ்யூ வந்துச்சோ, எங்கெங்கே அவங்க இன்வால்வ்டோ அதுலாம் அவங்க அவங்களே ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டாங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி இந்திய முதலீட்டாளர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வைத்து ஒரு அறிக்கை வருது அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல இந்திய முதலீட்டாளர்கள் மேல சர்வதேச அளவுல ஒரு டார்கெட் செய்யப்படுதா?
நம்ம இந்தியாவுக்குள்ள நம்ம அடிச்சுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தை குறை சொல்லலாம், ஒரு அமைப்பு இன்னொரு அமைப்பை குறை சொல்லலாம், ஒரு அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்தை குறை சொல்லலாம். பட் ஆனால் வெளிநாட்டு ஆட்கள் வந்து நம்ம மேலே குறை சொல்றதுக்கு தனி நிறுவனம் வந்து ஒரு டார்கெட் வச்சு இதனால இந்தியன் மார்க்கெட்டில் அவங்க பணம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ம் ம்
இல்லாட்டி அவங்க உண்மையிலேயே அக்கறை உள்ளவங்களா இருந்தால் அந்த ரிப்போர்ட்டை மட்டும் வெளியிட்டுட்டு அதை வச்சு லாபம் சம்பாதிக்கக்கூடாது. இப்போ இது மாதிரி அமெரிக்க மார்க்கெட்லாம் செஞ்சாங்கன்னா அவங்கள ஈஸியாக பிடிச்சிருவாங்க. அங்கே சட்டத்திட்டங்கள் இன்னும் கடுமையாக இருக்கிறது.
ம் ம்
பெரும்பாலான mutual fund நிறுவனங்கள் அதானி ஸ்டாக்ஸை ஓன் பண்ணலை, ஃபார் what ever reason. சில ஒன்று ரெண்டு நிறுவனங்கள் வச்சுருக்காங்க, பட் நிறைய நிறுவனங்கள் வச்சிருக்கல.
ம்
சிறு முதலீட்டாளர்களுக்கானே உருவாக்கப்பட்டதான் mutual fund. Even as low as monthly நூறுரூவாவோட மக்கள் போடலாம். ட்விட்டரில் தானே சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ அவங்களும் ட்விட்டரில் தான் சண்டை தான் போய்கிட்டு இருக்குது. ரெண்டு பக்கம் இருந்து ரிப்ளை, கொஷின், ஆன்சர், ரிப்ளைன்னு போய்கிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு ஒரு வாரம் கழிச்சு பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த நியூஸே டை டவுன் ஆகிடும்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பங்குச்சந்தைகள் ஏற்றம் சரிவு இதெல்லாம் பற்றி தான் வந்து மக்கள் உன்னிப்பாக கவனிப்பாங்க அப்படின்னு பார்த்தா பங்குச்சந்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முறைகேடுகள் குறித்து இப்போ ரொம்பவே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக hindenburg அப்படிங்கிற ஒரு ஆய்வு அறிக்கை மிகப்பெரிய அளவில் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. அதானி குழுமத்தில் அவங்க வாங்கிய வெளிநாட்டு பங்குகளில் செபியினுடைய அமைப்பு தலைவரே அதில் முதலீடு செஞ்சிருக்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். முதல்ல எதனால சார் இந்த அறிக்கை இவ்வளோ முக்கியமானதாக பார்க்கப்படுது? இந்த குற்றச்சாட்டு உண்மையானதா?
அதாவது உண்மையானதா அப்படிங்கிற போகிறதுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே Hindenburg Research நிறுவனம் வந்து, இது வந்து அமெரிக்காவை சார்ந்தவங்க. அவங்க வந்து என்னென்னா அவங்க ஒரு ட்ரேடர், ஷார்ட் செல்லர், என்ன எந்தெந்த மார்க்கெட்டில் அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணுமோ அங்கெல்லாம் சம்பாதிப்பாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் அதானி குழுமத்தை பற்றி பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு, குழுமத்துக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வந்தது, இது எல்லாமே பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. ஆனால் அறிக்கையை வெளியிடுறதுக்கு முன்னால் வந்து அவங்க ஷார்ட் செல்லிங் பண்ணிட்டாங்க. ஷார்ட் செல்லிங்னா பங்குகள் கையில் இல்லாமல் இந்த பங்குகள் விழும் அப்படின்னு உத்தேசித்து வித்துறது. இப்போ அதானி குழும பங்குகளை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பங்கு வந்து நூறுரூவா இருக்குது அப்படின்னா நான் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டால் அது ஐம்பது ரூபாய்க்கு போகும்னு எனக்கு தெரியும், or for whatever reason.
அதானி குழும பங்குகளை
So இப்போ இந்த இவங்க Hindenburg Research என்ன பண்ணாங்க, அந்த பங்கு நூறுரூவாயில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நூறுரூவாயில் இருக்குது அப்படிங்கையில் அவங்க போய் விற்றுட்டாங்க மார்க்கெட்டில். பங்குகளே கையில் இல்லை, மார்க்கெட்டில் விற்றுட்டாங்க. அது மார்க்கெட்டில் பாசிபிள், அதுக்கு பேர் ஷார்ட் செல்லிங்னு பேர். விற்றுட்டு இந்த ஆய்வறிக்கையை வெளியிடுறாங்க. ஆய்வறிக்கையை வெளியிட்டோன்னா மார்க்கெட்டில் எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸும் பார்த்துட்டு கட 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 கடன்னு பங்குகளை விற்கிறாங்க. விற்கையில் அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஐம்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு வருது. அப்போ போய் இவங்க திருப்பி மார்க்கெட்டில் வாங்கி அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட பல மில்லியன் டாலர், பல கோடி ரூபா அவங்க லாபம் ஈட்டிடுறாங்க. அப்போ வந்து அதானி குழும பங்குகளை லோக்கலில் யார் யார் வச்சுருந்தாங்களோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸு, அவங்களுக்கு எல்லாருக்குமே அடி. அப்போ வந்து ஒரு பெரிய இதே மாதிரி ஒரு சர்ச்சை உண்டாச்சு. கோர்ட்டில், கவர்மெண்ட் லெவலில் கோர்ட்டுக்கு போச்சு, கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இது என்னென்ன ஆய்வு செய்யணும் அப்படின்னாங்க. நம்ம ரெகுலேட்டர் வந்து SEBI, Securities and Exchange Board of India. அந்த SEBI கிட்ட வந்து கோர்ட்டும் ஆர்டர் கொடுத்தாங்க, நீங்கள் இதையெல்லாம் ஆய்வு கண்டறியணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சமீபத்தில் SEBI சொல்லியிருக்க வந்து அதில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கேள்வி கேட்டதில் கோர்ட்டில் நாங்கள் இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணு வந்து நாங்கள் என்கொயரி முடிச்சுட்டோம், ஒன்றே ஒன்றோ ரெண்டு தான் பாக்கி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த Hindenburg Research நிறுவனம் மேலேயும் SEBI போய் சார்ஜ் ஷீட் பண்ணலாம். அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி இந்தியாவில் நடந்த இதுக்கு தவறுகளுக்கு, இந்தியாவில் நட அவங்க செஞ்ச ஷார்ட் செல்லிங்க்கு, அதுக்கெல்லாம் வந்து செக்யூரிட்டிஸ் ஆக்ட் அண்டரில் வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ அப்போ SEBI போய் Hindenburg ரிசர்ச்சை அட்டாக் பண்ண இல்லை அல்லது விசாரிக்கையில், இப்போ hindenburg என்ன பண்ணுது, இப்போ செபியை எப்படின்னா கொஞ்சம் நம்ம பிரச்சனைக்கு உண்டாக்கலாம். ஏன்னா இப்போ என்னைய ஒரு ஆள் அட்டாக் பண்ண வர்றாரு, நான் காப்பாற்றணும், ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் என்னைய நானே. ஸோ என்னைய நானே நான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணுறேன், இப்போ எல்லாத்தையும் போய் நான் ஆய்வு இன்னும் ஆய்வு செய்கிறேன். சே சேர்பர்சனை பற்றி, செபியில் இருக்க டைரக்டர்ஸை பற்றி, அல்லது what ever, அல்லது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை பற்றி, இதெல்லாம் ஆய்வறிஞ்சு இப்போ நான் சொல்கிறேன் வந்து இப்போ அந்த சேர்பர்சன் வந்து அதானி, கௌதம் அதானியினுடைய பிரதர், அவர் பேர் வினோத் அதானின்னு பேர். வினோத் அதானி வந்து த்ரீ சிக்ஸ்டி ஒன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடத்தக்கூடிய ஆஃப்ஷோர் ஃபண்டில் முதலீடு செஞ்சுருக்காரு. அதே ஃபண்டில் SEBI சேர்பர்சனும் முதலீடு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்குது. ஏன்னா அவங்களே ஆய்வு செய்கிறாங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கலாம், அவங்க ஒரு அரசாங்க அரசு நிறுவனம் அப்படிங்கிற அவங்களே முதலீடு பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு SEBI என்ன பதில் கொடுக்குறாங்க, SEBI சேர்பர்சன் என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதலீடு பண்ணது உண்மைதான், நாங்கள் வந்து இதை இந்த செபியில் பொறுப்பேற்றுக்கிறதுக்கு முன்னால் நான் முதலீடு பண்ணி ஒத்துக்கிறாங்க.
ஒத்துக்கிறாங்க.
பொறுப்பேற்றுறதுக்கு முன்னால் பொறுப்பேற்றுக்கிறதுக்கு முன்னால் நான் முதலீடு பண்ணி அந்த முதலீடு பண்ணி அந்த பணத்தை எல்லாம் வந்து அந்த இருந்ததெல்லாம் நான் செபியில் பொறுப்பேற்கையில் இன்னொரு நேமுக்கு, ஹஸ்பண்ட் நேமுக்கு மாற்றிட்டேன் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று வந்து சொல்கிறாங்க, அவங்க கன்சல்டிங் நிறுவனம் நடத்துகிறாங்க. த அவங்க அவங்க செபி சேர்பர்சனுடைய ஹஸ்பண்ட் வந்து தவால் புச்சுன்னு பேர். செபி நம்ம இப்போ கரண்டாக இருக்க செபி சேர்பர்சன் அவங்க பேர் வந்து மாதபி பூரி புச்சுன்னு பேர் அவங்க பேர். இது the husband பேர் த தவால் புச். ஸோ இந்த தவால் புச் வந்து பிளா பிளாக் ஸ்டோன் அப்படிங்கிற நிறுவனத்துலலாம் டைரக்டராக இருக்காங்க. ஸோ இதுவும் எகெயின் இவங்க சேர்பர்சனாக இருக்காங்க, அங்கே அவங்க டைரக்டராக இருக்காங்க. இது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஏற்படுத்துது. இதை வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாலே hindenburg சொல்லியிருந்தா எல்லாரும் அதை வேற மாதிரி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இப்போ வந்து இப்போ அவங்கள போய் விசாரிக்கிற சமயத்தில் இப்போ இவங்களை பற்றியெல்லாம் எடுத்து இப்போ யாரை பற்றி எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு நியூஸ் வரும்.
ம்
நான் த அது தவறாக ரைட்டான்னு நிர்ணயிக்க வேண்டியது நம்ம இல்லை, அது அதுக்கு உரித்தான ஆட்கள் இருக்காங்க, ஆர்கனைசேஷன் இருக்குது, கவர்மெண்ட் இருக்குது, கோர்ட் இருக்குது, எல்லாருமே இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இப்போ சொல்லையில் வந்து நமக்கு என்ன சந்தேகம் ஏற்படுது, இப்போ செபி போய் இவங்களை விசாரிக்கிறதுனால தான் இவங்க கிளம்பி வர்றாங்களா அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது வந்து செபி சேர்பர்சனை விட்டுருங்க, சேர்பர்சன் தனியாக சொல்கிறது சொல்கிறாங்க. அது தவிர செபி அமைப்பு executive directors, next level high level people எல்லாருமே அவங்க சொல்கிறது வந்து இப்போ எப்பப்போலாம் இதை பற்றிலாம் இஷ்யூ வந்துச்சோ, எங்கெங்கே அவங்க இன்வால்வ்டோ அதுலாம் அவங்க அவங்களே ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டாங்க. ஒரு ஜட்ஜு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு கோர்ட்டில் ஒரு விசாரணை வருது, அந்த ஜட்ஜு வந்து எனக்கு ரிலேட்டிவ் அப்படின்னா ரிலேட்டிவை பற்றின கேஸ்னால் அவங்க எனக்கு வேண்டாம்னு தனியாக ஒதுங்கிட்டுருவாங்களே, அது மாதிரி இந்த டிஸ்கஷன் இந்த நடவடிக்கை எடுக்கையெல்லாம் அவங்க சேர்பர்சன் தனியாக ஒதுங்கிக்கிட்டாங்கன்னு செபின்னு சொல்லுது. இப்போ நம்ம வந்து மக்கள் வந்து ஒரு ஃபாரின் நிறுவனம் சொல்கிறத நம்புறதா அல்லது நம்ம உள்நாட்டு அமைப்பில் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோ ஃபினான்ஸ் மினிஸ்டரோ செபியில் இருக்கக்கூடிய அமைப்புகளோ அவங்க அதிகாரிகளோ அவங்க சொல்கிறத நம்புறதா? நான் இந்தியனாக இருக்கையில நான் இந்திய அமைப்புகள் சொல்கிறது, இந்திய அரசாங்கம் சொல்கிறத தான் நான் நம்ப முடியுமே தவிர இன்னொரு ஒரு ஃபாரின் ஒரு எக்ஸ்ஆர் ஒய் இசட் அவங்க மேலே ஒரு சார்ஜ் இருக்கையில் இப்போ அவங்க சொல்கிறத நம்ப முடியாது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இப்போ இவங்க சொன்னதுனால பொதுமக்களுக்கு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு பெரிய இழப்பு ஏதாவது ஏற்பட்டுச்சா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. போன வருஷம் கூட அதனால அடிபட்டுச்சு.
ம்
ஆனால் எவ்வளவு அதானி குரூப் ஸ்டாக்ஸ் எல்லாம் அடிபட்டுச்சோ அங்கேருந்து எழும்பி வந்துருச்சு. அது எப்படி எழும்பி வந்துச்சு, என்ன மாதிரி எழும்பி வந்துச்சு, மக்கள் கான்ஃபிடென்ஸ்னாலயா, what ever, அதெல்லாம் செப்பரேட் கொஷின். பட் அது வந்து ஒரு டெம்பரரி ஃபினோமினா அடிபட்டு அதுலேருந்து இப்போ அப்போதைக்கு விற்றவங்க ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பணத்தை இழந்திருப்பாங்க. ஆனால் வச்சுருந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வச்சுருந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க இழக்கலை.
ஸோ இப்போ இந்த நியூஸ் வந்ததுனால இப்போ ரீட்டைல் ஸ்டாக் மார்க்கெட் அடி வாங்கியிருக்கா அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை. லேசாக ஒரு ப zero point one percent two percent அது ரெகுலராக நடக்கக்கூடியது. இந்த ரிப்போர்ட்டை வச்சு அடி வாங்கலை. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இதனால் பாதிக்கப்படலை.
ம்
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஒரு பேசும் பொருளாக இருக்குது. இப்போ அப்போசிஷன் பார்ட்டி இதை பற்றி கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கவர்மெண்ட் எல்லாம் அவங்களும் பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இதுதான் இப்போ இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷன்.
சார், இந்த சமயத்தில் இன்னொரு ஒரு கேள்வி எழுது சார். தொடர்ந்து இந்த மாதிரி இந்திய முதலீட்டாளர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வைத்து ஒரு அறிக்கை வருது அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல இந்திய முதலீட்டாளர்கள் மேல சர்வதேச அளவுல ஒரு டார்கெட் செய்யப்படுதா?
அப்படித்தான் இப்போ நம்ம கரண்ட் அரசாங்கம் அதான் சொல்லுது. ஸோ இப்போ நம்ம ஒரு தனி நபராக நம்ம என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, நான் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வச்சு நடத்தக்கூடிய நிறுவனம் சொல்கிறத நம்புறதை விட இந்தியாவில் இருந்து ஒரு ரெண்டாயிரம் எம்ப்ளாயிஸ் மூவாயிரம் எம்ப்ளாயிஸ் வச்சு ஒரு ரெகுலேஷன் நடக்குது, ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை எப்போதுமே நம்பலாம். இப்போ நம்ம கவர்மெண்ட் மெஷினரின்னு எடுத்துக்கிறோம். கவர்மெண்ட் மெஷினரின்னு இருந்துச்சுன்னா தமிழ்நாடு போலீஸ்னு எடுத்துக்கிறோம், அல்லது ரெகுலேட்டர் ஐஆர்டிஏன்னு எடுத்துக்கிறோம், செபின்னு எடுத்துக்கிறோம்னா இந்த அமைப்புக்கெல்லாம் எப்பவும் இருக்க போகுது. நாடு இருக்கையில் நாடு இருக்கிற வரைக்கும் இந்த அமைப்புகள் இருக்கும். அவங்களும் ரீஃபைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்திய முதலீட்டாளர் முதலீட்டாளர்களுக்காக இந்த நிறுவனங்கள் வந்து அயராது உழைத்துக்கிட்டே இருக்குது. இந்த அமைப்புகள், நம்ம ரெகுலேட்டரி இன்ஸ்டிடியூஷன்ஸ், அது ஐஆர்டிஏ ஆகட்டும் SEBI ஆகட்டும், அவங்க டே டு டே வந்து பார்க்குறதா இருந்தால் இந்திய முதலீட்டாளர்கள் காப்பாற்றப்படுறாங்களா, அவங்கள வேறு யாராவது லாபத்தை அவங்களுடைய லாபத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்களா, மார்க்கெட்டில் தவறு நடக்குதா, இதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கையில வந்து நான் இந்திய அமைப்புகள் மீது தான் நம்ம இந்தியர்களாக இருந்து நம்பிக்கை வைக்கணுமே தவிர நம்ம இந்தியாவுக்குள்ள நம்ம அடிச்சுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தை குறை சொல்லலாம், ஒரு அமைப்பு இன்னொரு அமைப்பை குறை சொல்லலாம், ஒரு அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்தை குறை சொல்லலாம். பட் ஆனால் வெளிநாட்டு ஆட்கள் வந்து நம்ம மேலே குறை சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
இது ஒரு சதி வேலையா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் சோசியல் மீடியால வந்தது. சதி வேலை அளவுக்கு இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது வெளிநாட்டு அரச இப்போ அமெரிக்க அரசாங்கமே போய் இதை செய்யுமானா I don't think so. என்னுடைய ஒப்பீனியனில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய அளவு அறிவில் வந்து it may not happen இந்த அளவு. ஏன்னா இப்போ அமெரிக்கர்களே இங்கே வந்து அமெரிக்க பென்ஷன் ஃபண்ட் ஆகட்டும், அமெரிக்க நிறுவனங்கள் ஆகட்டும் இந்தியாவில் அதிகமாக முதலீடு செஞ்சுருக்கு. ஐரோப்பிய நிறுவனங்கள் பென்ஷன் ஃபண்டெல்லாம் இந்தியாவில் முதலீடு செஞ்சுருக்குங்க. ஸோ அதனால அவங்க ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. இந்த இப்போ இந்த இந்த தனி நிறுவனம் வந்து ஒரு டார்கெட் வச்சு இதனால இந்தியன் மார்க்கெட்டில் அவங்க பணம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ம் ம்
இல்லாட்டி அவங்க உண்மையிலேயே அக்கறை உள்ளவங்களா இருந்தால் அந்த ரிப்போர்ட்டை மட்டும் வெளியிட்டுட்டு அதை வச்சு லாபம் சம்பாதிக்கக்கூடாது.
ம் ம்
இப்போ அவங்க அதை வச்சு லாபம் சம்பாதிக்காம இருந்திருந்தா ஓகே, இந்திய நிறுவனங்கள், இந்திய அரசாங்கம் மேலே, இந்திய மக்கள் மேலே அவங்களுக்கு ஒரு ஒரு அக்கறை இருக்குது, அதனால இந்த செயலை செய்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்போ அவங்க வந்து they they are purely meant for money. அவங்களுக்கு வேண்டியது பணம். ஸோ அந்த பணம் இந்திய மார்க்கெட்டில் எப்படி சம்பாதிக்கிறது? இந்திய மார்க்கெட் வந்து ஒரு எமர்ஜிங் மார்க்கெட்டு. இப்போ இது மாதிரி அமெரிக்க மார்க்கெட்லாம் செஞ்சாங்கன்னா அவங்கள ஈஸியாக பிடிச்சிருவாங்க. அங்கே சட்டத்திட்டங்கள் இன்னும் கடுமையாக இருக்கிறது.
ம் ம்
ஏன்னா இங்கே ஃபோன்லேருந்து எல்லாமே ரெக்கார்ட் செய்யப்படுது, ட்ராக்கிங் பண்ணப்படுது, எல்லாமே பண்ணுது. உங்களுக்கு நீங்கள் ச ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த என்ன நம்ம ரஜாத் குப்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் பெரிய லெவலில் ஐஐடி ஐஐஎம்ல படித்தவர். அவர் இங்கே மெக்கின்சி அப்படிங்கிற நிறுவனத்துக்கு சிஇஓவாக இருந்தார்.
ம் ம்
சிஇஓவாக இருந்தவரே ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வெளியில் வந்து ஃபோனில் சொல்லிட்டாருன்னு சொல்லி அவரையே ஜெயிலில் உள்ளே பிடிச்சி போட்டாங்க. அவர் மல்டிநேஷ்னல் கவர்மெண்ட்டுகளுக்கே அந்த நிறுவனம் மெக்கின்சிங்கிற நிறுவனம் அட்வைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அது மாதிரி நபரையே வந்து உள்ள கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணி உள்ள ஜெயிலில் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஜெயிலில் இருந்துட்டு தான் விட்டாங்க. கடைசி வரைக்கும் அவரை விடலை, லீக்கேஜ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது இது இதே நிறுவனம் வந்து இப்போ அமெரிக்காவில் செய்யுமா அப்படின்னா சந்தேகம். இந்தியா வந்து ஒரு எமர்ஜிங் மார்க்கெட்டு, ஒரு ஈஸி டார்கெட்டாக இருக்கலாம் அப்படின்னு என்னுடைய கணிப்பு. Maybe I maybe wrong.
இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் முதலீட்டாளர்கள், குறிப்பா கொஞ்சம் கொஞ்சமா முதலீடு பண்ற சாதாரண மனிதர்கள் ஒரு வித அச்சத்திலே இருப்பாங்களே சார். திடீர்னு இந்த பங்குகள், அதானி பங்குகள் இப்போ உயர்ந்துகிட்டு இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம அதில் போடுறோம், ஒருவேளை இது திடீர்னு சரிஞ்சிட்டா நமக்கு எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள எழுந்துகிட்டே இருக்குமே சார்.
இருக்கலாம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஸோ சந்தையில் அதாவது ஒன்று மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம காய்கறி மார்க் மார்க்கெட்டில் போகிறோம், கிலோ கேரட் எவ்வளோங்கிறோம், நூற்றி இருபது ரூபாங்கிறார். என்ன சார் நேற்று எண்பது ரூபா, அது நேற்று விலைங்க எண்பது ரூபா, இன்னைக்கு நூற்றி இருபது ரூபா அப்படிங்கிறாரு. ஸோ அதே மாதிரி பங்குச்சந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தினம் வர்ற இன்ஃபர்மேஷன் நியூஸை வச்சு பங்குச்சந்தையும் ஏறி இறங்கிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், ஜென்ரலாக வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், ஒரு சாதாரண முதலீட்டாளர் வந்து நீங்கள் நேரடியாக பங்குச்சந்தைக்கே போக வேண்டாம், போகணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி அல்லாமல் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மாதாந்திர முதலீடு ஆயிரம் ரூபா போடுறேன், ரெண்டாயிரம் போடுறேன், ஐயாயிரம் போடுறேன்னு மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யல, அந்த mutual fund நிறுவனங்களில் இருக்கக்கூடிய fund manager and team, research team அவங்க அனலைஸ் பண்ணி நான் வந்து இந்த நிறுவனம் நல்ல நிறுவனமா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா பெரும்பாலான mutual fund நிறுவனங்கள்கிட்ட adani stocks கிடையாது. பெரும்பாலான ஒரு சில mutual fund நிறுவனங்கள் வச்சுருக்காங்க. பெரும்பாலான பெரும்பாலான நிறுவனங்கள் நான் பார்த்த வரைக்கும் போர்ட்ஃபோலியோவில் பெரும்பாலான mutual fund நிறுவனங்கள் அதானி ஸ்டாக்ஸை ஓன் பண்ணலை, ஃபார் what ever reason. சில ஒன்று ரெண்டு நிறுவனங்கள் வச்சுருக்காங்க, பட் நிறைய நிறுவனங்கள் வச்சிருக்கல. ஸோ இப்போ அது மாதிரி mutual fund நிறுவனத்திட்ட நம்ம கொடுத்துட்டோம்னா, கையில் கொடுத்துட்டோம்னா அவங்க பார்த்து முதலீடு பண்ணிக்குவாங்க. மாதம் மாதம் நம்ம முதலீடு பண்ணல அது ஆவரேஜ் ஆகிக்கிட்டே இருக்க போகுது. ஸோ இது மாதிரி மா சந்தை இறங்கினாலும் திருப்பி மூணு மாதம் ஆறு மாதத்துல ஏறிடும். அப்படிங்கையில் வந்து சிறு முதலீட்டாளர்கள் வந்து இதில் பெருவாரியாக பாதிக்கப்பட மாட்டார்கள் ஜென்ரலாக அந்த mutual fund ரூட் எடுக்கையில். இப்போ அவங்க போய் ஒரு நான் தனி தனிப்பட்ட நிறுவனத்தினுடைய ஸ்டாக்கை வாங்குறேன், தனிப்பட்ட நிறுவனத்தினுடைய ஏன்னோ பங்குகளை வாங்குறேன் அப்படின்னு போகையில் அப்போது வந்து அந்த லாஸு ப்ராஃபிட்டு அதிகமாக இருக்கலாம், கூடவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். பட் அது அந்த ரூட்டை வந்து சாதாரண மக்கள் எடுக்க வேண்டாம் இன் ஜென்ரல் வந்து. ஏன்னா சிறு முதலீட்டாளர்களுக்கானே உருவாக்கப்பட்டதான் mutual fund. Even as low as monthly நூறுரூவாவோட மக்கள் போடலாம். நூறுரூவா இன்னைக்கு இந்தியாவில் எந்த குடிமகனும் போட முடியும், ஆஸ் லோ அஸ் நூறுரூவா. ஸோ அதனால் வந்து ஆனால் SEBI யே என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, இது மாதிரி நியூஸ் வர்றதை வச்சு முதலீட்டாளர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், இதை வச்சு நீங்கள் டெசிஷன் எடுக்காதீங்க.
ம் ம்
ஏன்னா இதெல்லாம் எவால்விங் திங். இப்போ ட்விட்டரில் தானே சண்டை போட்டுக்கிறாங்க, இப்போ அவங்களும் ட்விட்டரில் தான் சண்டை தான் போய்கிட்டு இருக்குது, ரெண்டு பக்கம் இருந்து ரிப்ளை கொஷின் ஆன்சர் ரிப்ளைன்னு போய்கிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு ஒரு வாரம் கழிச்சு பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த நியூஸே டை டவுன் ஆகிடும்.
ம் ம்
அப்புறம் வேறு ஏதாவது ஒரு புது விஷயம் வரும், இஸ்ரேலு ஈரான் வாரு அப்படின்னா மக்கள் எல்லாம் அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால சிறு முதலீட்டாளர்கள் இந்த பர்டிகுலர் நியூஸை பொறுத்து அஞ்ச வேண்டியதில்லை, யோசிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.